இந்திய பங்குச் சந்தையை நகர்த்தும் முக்கிய செய்திகள்.
சமீபத்திய பங்குச் சந்தையில் ஹெவிவெயிட் பங்குகள் அதிக அளவு வாங்கப்பட்டுள்ளதால் சந்தை உயர்ந்துள்ளது. குறிப்பாக டாடா Motors, H C L Tech, Eternal, Adani Ports மற்றும் மாருதி பங்குகள் இரண்டு முதல் நான்கு சதவீதம் உயர்ந்து சென்செக்ஸ் குறியீட்டில் அதிக லாபம் ஈட்டிய நிறுவனங்களில் ஒன்றாக வர்த்தகம் செய்யப்பட்டுள்ளன. செய்தி தரவுகளின்படி, அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவிற்கு கட்டணங்கள் இல்லை அல்லது பூஜ்ய கட்டணங்கள் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராய்ஸ்டர்ஸ் தரவுகளின்படி, இந்தியா அமெரிக்காவிற்கு எந்த வரியும் விதிக்காத வர்த்தக ஒப்பந்தத்தை வழங்கியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வியாழக்கிழமை தெரிவித்தார் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. நிறுவனங்கள் வலுவான நான்காம் காலாண்டு முடிவுகளும் சந்தை உயர்விற்கு முக்கிய காரணமாகும். சில்லறை பணவீக்கம் ஏப்ரல் மாதத்தில் ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மூன்று புள்ளி பதினாறு சதவீதமாக குறைந்துள்ளதால் இந்திய ரிசர்வ் வங்கி மேலும் வட்டி விகிதங்களை குறைக்கும் என்ற நம்பிக்கை வலுவடைந்துள்ளது. இது போன்ற பங்கு சந்தை செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.